வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக தற்போது காணலாம். தலைநகர் புதுதில்லியில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். கட்சியின் வளர்ச்சி மற்றும் ஆட்சியின் செயல் திட்டங்கள் குறித்து விவாதிப்பதற்காக தில்லியில் பாஜக எம்பிக்கள் பங்கேற்ற சன்சத் காரியசாலா என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பிரதமர் narendramodi பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். சன்சத் காரியசாலா நிகழ்ச்சி குறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, தில்லியில் நடைபெற்ற சன்சத் காரியசாலா நிகழ்ச்சியில் பங்கேற்றதாகவும், இதில் நாடு முழுவதிலுமிருந்து வந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சகாக்களும் கட்சியின் மூத்த தலைவர்களும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து தங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக கூறியுள்ளார். பாஜகவில் சன்சத் காரியசாலா போன்ற தளங்கள் முக்கியமானவை என்றும், அவை ஒருவருக்கு ஒருவர் கற்றுக்கொள்ளவும் மக்களுக்கு மேலும் சிறப்பாக எவ்வாறு சேவை செய்ய முடியும் என்பது குறித்து ஆலோசிக்கவும் சிறந்த மன்றங்களாக உள்ளன என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் இருபத்தி மூன்று மாவட்டங்களை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதால் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கின. பஞ்சாபில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குர்தாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi நாளை மறுநாள் நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். பிரதமரின் இந்த பயணத்தை பஞ்சாப் மாநில பாஜக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் விவசாயிகளையும் பிரதமர் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்த நாளில் நமது சமூக மற்றும் ஆன்மீக நிலப்பரப்பில் அவரது தொலைநோக்கு பார்வை மற்றும் தாக்கத்தை நினைவு கூர்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். சமத்துவம், இரக்கம் மற்றும் உலகளாவிய சகோதரத்துவம் பற்றிய அவரது போதனைகள் பரவலாக எதிரொலிக்கின்றன என்றும், சமூக சீர்திருத்தம் மற்றும் மேம்பட்ட கல்விக்காக ஸ்ரீ நாராயணகுரு விடுத்த அழைப்பு தொடர்ந்து தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். பொதுத் தேர்தல் மற்றும் பிராந்திய தேர்தல்களில் மகத்தான வெற்றி பெற்றதற்காக கயானா அதிபர் இர்ஃபான் அலிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வலுவான வரலாற்று உறவு மற்றும் மக்களுக்கு இடையிலான உறவுகளில் இந்தியா கயானா கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் narendramodi யின் வாழ்த்துக்கு பதிலளித்த கயானா அதிபர் இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்கனவே உள்ள வலுவான மற்றும் சுமூகமான உறவுகளை மேலும் கட்டியெழுப்ப பிரதமர் இந்திய அரசு மற்றும் இந்திய மக்களுடன் தொடர்ந்து பணியாற்ற ஆர்வமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியா கயானா இடையேயான தூதரக உறவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தொடருவதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. நியாயமான வெளிப்படையான வர்த்தக சூழலை உருவாக்க வேண்டியது அவசியம் என ஷாங்காய் வர்த்தக அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக்கில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வர்த்தக அமைச்சர்கள் கூட்டத்தில் கூட்டு செயல்பாட்டிற்கான வாய்ப்பை இந்தியா வலியுறுத்தியது. இந்த வர்த்தக மாநாட்டில் பங்கேற்று பேசிய மத்திய வர்த்தகத்துறையின் கூடுதல் செயலாளர் அமிதாப் குமார், உலக வர்த்தக அமைப்பை மையமாக கொண்ட ஒரு வெளிப்படையான, நியாயமான, பாகுபாடற்ற பலதரப்பு வர்த்தக சூழலின் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். உலகளாவிய மதிப்புச் சங்கிலியில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அதிக அளவு பங்கேற்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் மாநாடு நடைபெற்றது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ லக்னோவில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த மாநாட்டில் பல்வேறு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், புத்தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்று நிதி, தொழில்நுட்ப ஆலோசனை, தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் பரிமாற்ற ஒத்துழைப்பு குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார்கள். பாதுகாப்பு உற்பத்தி துறையில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அதிகம் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவுகளும் வழங்கப்படும் என்றும் டிஆர்டிஓ தலைவர் சமீர் காமத் தெரிவித்தார். அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள் வேளாண் துறையில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியிருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரி குறைப்பு நடவடிக்கை குறிப்பாக சிறிய மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பயனளிக்கும் என்றார். வேளாண்மைக்கு பயன்படும் உபகரணங்கள் மீதான வரி குறைப்பு விவசாயத்திற்கான செலவை பெருமளவு குறைத்து விவசாயிகளுக்கு லாபத்தை அதிகரிக்கும். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வருகிற ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு ஒரு நாள் முன்னதாக நாளை மாதிரி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்கின்றனர். மாதிரி வாக்குப்பதிவின் போது எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எவ்வாறு வாக்களிப்பது உள்ளிட்ட நடைமுறைகள் பற்றி விளக்கப்படவுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள சம்விதாசன் சதான் மத்திய அரங்கில் நாளை பகல் இரண்டு முப்பது மணியளவில் மாதிரி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற பயிற்சி பட்டறை இன்று நடைபெற்ற நிலையில் நாளை தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்கும் கூட்டம் நடைபெற இருப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எம்பிக்கள் பங்கேற்கும் இந்த பயிற்சி பட்டறையில் பிரதமரும் நாளை பங்கேற்று உரையாற்ற இருப்பதாக தெரிவித்தார்.
ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் சைக்கிள் பேரணி நாட்டின் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியிருக்கிறார். இந்திய ரயில்வேயுடன் இணைந்து புதுதில்லியில் இன்று பேரணி நடைபெற்றது. நாடு முழுவதும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேரணியில் பேசிய அமைச்சர், உடல் தகுதியுடன் இருங்கள், சுதேசி பொருட்களை வாங்குங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெற்ற பேரணியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முழு சந்திர கிரகணம் இன்று இரவு ஏற்படவுள்ளது. இன்றிரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இந்த முழு சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. சூரியனில் இருந்து வரும் ஒளி பூமியின் வளிமண்டல மேற்பரப்பில் ஊடுருவி அதிக அலைநீளம் கொண்ட வண்ணங்களான சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறங்களில் நிலவின் மீது படும். அப்போது அடர் சிவப்பு நிறத்தில் நிலவு தோன்றும். இதனை பிளட் மூன் என்றும் அழைக்கின்றனர். இந்த அரிய வகை முழு சந்திர கிரகணத்தில் கதிர்வீச்சு எதுவும் இல்லை என்பதால் மக்கள் இதனை வெறும் கண்களால் பார்க்கலாம். மும்பையில் விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் நிகழ்ச்சி இரண்டாவது நாளாக இன்றும் கோலாகலமாக நடைபெற்றது. மும்பையில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் சாலைகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டுள்ளன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் மும்பை கிர்கான் கடற்கரையில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் படகுகளில் கொண்டு சென்று கரைக்கப்பட்டன. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஊர்வலத்தில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் எடுத்துச் செல்லப்பட்டன. பல்வேறு வடிவங்களில் வண்ண வண்ண பெரிய விநாயகர் சிலைகளில் லாரிகள் கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. இமாச்சல பிரதேசத்தில் வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பருவமழை காலத்தில் இதுவரை நூற்றி முப்பத்தி ஐந்து நிலச்சரிவுகள், தொன்னூற்றி ஐந்து திடீர் வெள்ளம், நாற்பத்தி ஐந்து மேகவெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தில் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக பெய்த பருவமழையால் நான்காயிரத்து எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள பூர்வாங்க மதிப்பீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்ட இந்தியாவின் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான ஐ என் எஸ் கத்மத் பப்புவா நியூகினியாவின் ஐம்பதாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களை வழிநடத்தியது. மோர்ஸ்பி துறைமுகத்தின் எல்லைக்குள் நடந்த ஒரு பன்னாட்டு நிகழ்வாக பல கப்பல்களுடன் முன்னணி கப்பலாக ஐ என் எஸ் கத்மாத் இடம்பெற்றது. நிகழ்வோடு தொடர்புடைய பல்வேறு சவால்களை துல்லியமாக அது கடந்து சென்றது. போர்க்கப்பல்களின் பாதுகாப்பான துல்லியமான நடைமுறைகளை உறுதி செய்யும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருந்தது.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கை கூட்டுறவுத்துறையை பெருமளவிற்கு ஊக்குவிக்கும் என்று அத்துறைக்கான அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் முக்கிய துறைகளில் சரக்கு மற்றும் சேவை வரியில் பரந்த அளவிலான வரி குறைப்பை மத்திய அரசு அறிவித்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த அறிவிப்பு கூட்டுறவுத்துறை, விவசாயிகள், கிராமப்புற நிறுவனங்கள் ஆகியவற்றிற்கு பெரும் ஊக்குவிப்பாக இருக்கும் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. வரி குறைப்பு நடவடிக்கையால் நாட்டில் பத்து கோடிக்கும் மேற்பட்ட பால் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் இந்த சீர்திருத்தங்கள் கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்துவதுடன் அவற்றின் உற்பத்தி பொருட்களிடையே போட்டித்தன்மையை அதிகரிக்கும் என்றும் கூற. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மன் மற்றும் பிரிட்டன் நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லண்டனில் நடைபெற்ற தமிழ் கனவு நிகழ்ச்சியில் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் மத்தியில் உரையாற்றினார். உலகில் எங்கு சென்றாலும் தமிழர்களாகிய நாம் நமது மொழியையும் பண்பாட்டையும் விட்டுவிட மாட்டோம் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். தமிழுக்கு தீங்கு நினைக்கும் யாருடைய எண்ணமும் ஒருபோதும் நிறைவேறாது என்றும் முதலமைச்சர் அப்போது குறிப்பிட்டார். ஜெர்மனியில் தமிழர்கள் அளித்த உற்சாக வரவேற்புடன் தொடங்கிய இந்த பயணம் லண்டன் மாநகர தமிழர்கள் வாழ்த்தி வழியனுப்ப நிறைவு பெறுகிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். முல்லை பெரியாறு அணையை கட்டிய ஜான் பென்னிகுயிக்கின் குடும்பத்தார் லண்டனில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்தனர். லண்டன் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை புறப்படுவதற்கு முன் முல்லை பெரியாறு அணையை கட்டிய பென்னிகுயிக்கின் குடும்பத்தினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பு தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், முல்லை பெரியாறு அணையை தந்து நம் மக்களின் மனங்களில் நிறைந்து வாழும் கர்னல் ஜான் பென்னிகுயிக்கின் சிலையை அவரது சொந்த ஊரான கேம்பள்ளி நகரில் நிறுவியதற்காக அவரது குடும்பத்தினரும் செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தை சார்ந்தவர்களும் தம்மை சந்தித்து நன்றி தெரிவித்ததாக கூறியுள்ளார். திருக்குறளை குழந்தைகள் முதல் அனைத்து வயதினரும் உள்வாங்கிடும் வகையில் குறளிசை காவியம் படைத்துள்ள இசைக்கலைஞர் லிடியன் நாதஸ்வரம் மற்றும் அமிர்தவர்ஷினிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பதின்பருவம் கடக்கின்ற இளம் வயதிலேயே உலக பொதுமறையான திருக்குறளை குறளிசை காவியமாக படைத்துள்ள இந்த உடன்பிறப்புகளுக்கு பாராட்டி வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இசையில் தோய்ந்து பல திறமைமிக்க குரல்களில் ஒலித்திடும் குறளமுதத்தினை அனைவரும் கேட்க வேண்டும் எனவும் இந்த குறளிசை காவியம் அனைவர் உள்ளங்களிலும் நிலை பெற்றிட வேண்டும் எனவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஏழைகள், பழங்குடியினர், மீனவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். திண்டுக்கல் மாநகராட்சி அருகே பிரச்சாரம் செய்த அவர், திமுகவின் ஐம்பத்தி ஓரு மாதகால ஆட்சியில் திண்டுக்கல் தொகுதியில் பெரிய திட்டம் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை என்றார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று தெரிவித்தார்.
அதிமுகவில் கருத்து வேறுபாடுகளை கைவிட்டு அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரிடம் நேரடியாக சென்று சமரசம் பேச தயாராக இருப்பதாக தெரிவித்தார். டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியதாக கூறியுள்ளதற்கு தாம் பொறுப்பாக முடியாது என்று அவர் கூறினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் அளித்ததால் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறியதாக அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக தங்களால் ஏற்க முடியாது என்று தெரிவித்தார். யாரும் எதிர்பார்க்காத கூட்டணி ஒன்று அமையும் என்றும் அந்த கூட்டணிதான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என்றும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டார். திமுக அரசின் தவறுகளை மறைப்பதற்காகவே செங்கோட்டையன் விவகாரம் ஊடகங்களில் பெரிதுபடுத்துவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் அவரது சாதனைகள் விளக்கப் பொருட்காட்சி நடத்தப்பட இருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகி வருவதாகவும், திமுக அரசின் தவறை மறைக்கவும் முதலமைச்சரின் வெளிநாட்டு சுற்றுப்பயண தோல்வியை மறைக்கவும் செங்கோட்டையன் விவகாரம் ஊடகங்களில் பெரிதுபடுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தாம் புத்தகங்களை படித்து தேர்வு எழுதியது கிடையாது என மாநில அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களுக்கும் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற நூற்றி நாற்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா திருச்சியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சான்றிதழ்களை வழங்கி பேசிய அமைச்சர் கே என் நேரு, ஆசிரியர்கள் நடத்திய பாடத்தை உள்வாங்கியே தாம் தேர்வுகளை எழுதியதாக குறிப்பிட்டார். இவ்விழாவில் பேசிய மாநில அமைச்சர் அன்பில் மகேஷ், திமுக ஆட்சி காலம் பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் என்று முதலமைச்சர் பாராட்டி இருப்பதை நினைவு கூர்ந்தார். தென்காசி மாவட்டத்தின் வடகரை பகுதிகளில் சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். இங்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக அளவில் வசிக்கும் வனவிலங்குகள் அவ்வப்போது விளைநிலங்களுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் வடகரை வடகாடு பகுதியிலிருந்து சென்னாப்பொத்தை செல்லும் பாதையில் சிறுத்தை புலி ஒன்று நடமாடுவது தெரியவந்துள்ளது. எனவே அந்த சிறுத்தை புலியை கூண்டு வைத்து பிடிக்குமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் சென்னையில் வாழ்ந்த வீட்டை புனரமைத்து நினைவு மண்டபமாக மாற்ற வேண்டும் என புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் கோரிக்கை விடுத்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள பஞ்சு மார்க்கெட் அருகே அமைக்கப்பட்டுள்ள வ உ சியின் பதினோரு அடி முழு உருவ சிலை திறப்பு விழா மாநில அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிலையை திறந்து வைத்து உரையாற்றிய ஏ சி சண்முகம், தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வ உ சியின் பெயரை சூட்ட வேண்டும் என பிரதமரிடம் கோரிக்கை வைத்திருப்பதாக கூறினார்.
கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே வெறிநாய் கடித்ததில் நான்கிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அப்பகுதியில் பொதுமக்களை வெறிநாய் விரட்டி விரட்டி கடிக்கும் சிசிடிவி காட்சி வைரலாகி வருகிறது. விரிவிளை செல்லும் சாலையோரம் உள்ள இளநீர் கடைக்குள் புகுந்த வெறிநாய் அங்கிருந்த இரண்டு பேரை கடித்தது. தொடர்ந்து அந்த கடைக்கு வந்தவர்களை அடுத்தடுத்து கடித்து குதறியது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் நோக்கம் என மாநில பாஜக இளைஞரணி தலைவர் எஸ் ஜே சூர்யா கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பாஜக இணைப்பு விழாவில் பிற கட்சிகளிலிருந்து விலகிய முன்னூறு பேர் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் பங்கேற்ற எஸ் ஜி சூர்யா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி குழப்பங்கள் அனைத்தும் தீர்க்கப்படும் என்றார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலத்தில் மழையில் நனைந்தபடியே பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். இதையொட்டி கிழக்கு ராஜகோபுரம் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதியில் வழிபாடு மேற்கொண்ட பக்தர்கள் கீழவீதி வழியாக தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக சென்று மீண்டும் கோயிலை வந்தடைந்தனர். கிரிவலத்தின் போது மழையில் நனைந்தபடியே ஆபத்து காத்த விநாயகர், கணநாதர், சொர்ணா கர்ஷண பைரவர், சித்தி விநாயகர், கோமளவல்லி அம்மன் ஆகிய கோவில்களில் பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டனர். விவசாயம், தொழிற்சாலை, பொதுமக்கள் பயன்பாடு உள்ளிட்டவற்றில் மின்வாரியத்தின் பங்கு முக்கியமானது என தமிழ்நாடு மின்வாரிய நிறுவன தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் ஜே ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். பெரம்பலூர் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்தில் அமைந்துள்ள மத்திய பண்டகசாலையில் பகிர்மான மின்மாற்றிகள் மற்றும் தளவாடங்கள் கையிருப்பை அவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜே ராதாகிருஷ்ணன், மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் திறந்த வெளி மின்வயர்களை மூடும் பணி முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே நந்தியம்பாக்கத்தில் மின்கம்பி அறுந்து மின்சாரம் பாய்ந்ததில் நான்கு கறவை மாடுகள் உயிரிழந்தன. அருகே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக மின்கம்பிகள் உரிய முறையில் பராமரிக்கப்படாததால் மின்கம்பிகள் அறுந்து விழும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. இந்த நிலையில் மாடுகள் உயிரிழந்த நிலையில் தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அதன் உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திண்டுக்கல் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து பத்து சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளியை போலீசார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பிடித்துள்ளனர். அங்குள்ள பாரதிபுரம் கே எம் எஸ் நகரில் உள்ள வீட்டில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் துப்பு துலக்கியது. இதன் அடிப்படையில் இந்த கொள்ளையில் ஈடுபட்ட இன்ஃபன்ட் ராஜ் என்பவரை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து பத்து சவரன் தங்க நகை மற்றும் அறுபதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் பறிமுதல் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்ற குதிரை வண்டி ரேக்லா பந்தயம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. சங்ககிரி முதல் அன்னமார் கோவில் வரை சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த ரேக்லா பந்தயத்தை குமாரபாளையம் காவல் ஆய்வாளர் தவமணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட குதிரைகள் சீறி பாய்ந்தன. இந்த பந்தயத்தை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். தருமபுரி மாவட்டம் இண்டூர் அருகே புறம்போக்கு நிலத்தை தனிநபர் பட்டா மாறுதல் செய்ததை ரத்து செய்யக்கோரி கிராம மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். தளவாய்ஹள்ளி ஊராட்சியில் உள்ள இரண்டு ஏக்கர் புறம்போக்கு நிலம் ஏற்கனவே தனியார் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்கப்பட்டது. எஞ்சியுள்ள அறுபத்தி ஐந்து சென்ட் நிலத்திற்கு அரசு அதிகாரிகளின் துணையோடு முறைகேடாக பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தற்போது முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கி அதிமுக தலைமை நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். கட்சித் தலைமையின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இரண்டாவது நாளாக இன்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தங்கள் பதவி விலகல் கடிதங்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பியுள்ளனர். முன்னதாக நேற்று ஆயிரத்து ஐநூறு பேர் பதவி விலகல் கடிதங்களை அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விநியோகம் செய்வதற்காக கொல்கத்தாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஐந்தாயிரத்து நானூற்றி அறுபது பேல் சணல் பைகள் தஞ்சாவூர் மாவட்டத்தின் திருவையாறு, ஒரத்தநாடு, கும்பகோணம் உள்ளிட்ட பத்து தாலுகாவில் உள்ள நேரடி கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தற்போது குறுவை அறுவடை பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அறுவடை செய்யப்படும் நெல்லுக்கு சாக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் கொல்கத்தாவிலிருந்து சாக்குகள் வரவழைக்கப்பட்டன. ஒரு பேலுக்கு ஐநூறு சாக்குகள் வீதம் மொத்தம் இருபத்தி ஏழு லட்சத்து முப்பதாயிரம் சாக்குகள் தஞ்சைக்கு கொண்டுவரப்பட்டன. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இருபதாயிரம் கன அடியாக குறைந்ததை அடுத்து இன்று பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. ஆனால் முறைகேடாக வழங்கிய பரிசல் ஓட்டும் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும், உயிரிழந்த பரிசல் ஓட்டிகளின் வாரிசுதாரர்களுக்கு பரிசல் இயக்க உரிமம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பரிசல் ஓட்டிகள் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க மறுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக வினாடிக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கன அடி வீதம் கடந்த இரண்டு நாட்களாக காவிரி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க தடை விதித்திருந்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மரங்களின் எண்ணிக்கை அதிகரித்து பசுமை வளத்தை பெருக்கும் வகையில் ஜவ்வாது மலைப்பகுதியில் வனத்துறை சார்பில் விதைப்பந்து தூவப்பட்டது. விதைப்பந்து தூவுதல் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றும் பணிகளை செங்கம் வனச்சரகர் சக்திவேல் தொடங்கி வைத்தார். பரமனந்தல் ஊராட்சியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் வனப்பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறையில் அரசால் தடை செய்யப்பட்ட எழுநூற்றி நாற்பது கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமாக கஞ்சா மற்றும் குட்கா விற்பனை நடைபெறுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவினர் சிறப்பு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கால்டெக்ஸ் பகுதியில் நான்கு சக்கர சரக்கு வாகனத்தை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டதில் எழுநூற்றி நாற்பது கிலோ குட்கா கடத்தி வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. வளர்பிறை சுபமுகூர்த்த சீசன் முடிந்த நிலையில் சம்மங்கி பூ பத்து மடங்கு விலை குறைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார கிராமங்களில் சுமார் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்மங்கி பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு விளையும் சம்மங்கி பூக்கள் கோவை, திருப்பூர், ஈரோடு, மதுரை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆவணி மாத வளர்பிறை சுபமுகூர்த்த சீசனை முன்னிட்டு சம்மங்கி பூக்கள் விலை அதிகரித்து விற்பனையானது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு கிலோ இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையான சம்மங்கி பூ இன்று இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது வத்திராயிருப்பு, கன்சாபுரம், தம்பிப்பட்டி, கோட்டையூர், மகாராஜபுரம், ரஹ்மத் நகர் உள்ளிட்ட பகுதிகள். இங்கு பிரதானமாக நெல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் நெல் நடவு பணிக்கு தங்கள் பகுதிகளில் ஆள் பற்றாக்குறை என்பதாலும் அதிக கூலி கேட்பதாலும் கொல்கத்தாவிலிருந்து நூற்றுக்கணக்கான வட மாநிலத்தினரை வரவழைத்து நெல் நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்த வரலட்சுமி சென்னை கோயம்பேடு பேருந்தில் இருந்து இறங்கி பையை சோதனை செய்தபோது தன்னிடம் இருந்த நான்கு சவரன் நகை திருட்டு போனதால் அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்தனர். அதில் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி பாரதி நகையை திருடியது கண்டறிந்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே இவர் மீது இதுபோன்ற பல்வேறு திருட்டு வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் விழிப்புணர்வு குறித்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஆரோக்கிய முதுமை என்ற தலைப்பில் இந்த மாரத்தான் நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியானது குடியாத்தம் ஏரிக்கரை பகுதியிலிருந்து குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி மேல்நிலைப்பள்ளி வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பெருமாள்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான மரக்கடையில் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வாணியம்பாடி தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான தேக்கு மரங்கள், இயந்திரங்கள் எரிந்து சேதமடைந்தன. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஆதியூர் அருகே உள்ள வெள்ளியம்பதி பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் விழா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி பூச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து கிராம சாந்தி, கொடியேற்றம், கோவில் புகுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நேற்றைய தினம் காலை மாவிளக்கு, இரவு குண்டம் திறப்பு, முரசன் சுவாமிக்கு பீஸ் துணி மாலை அணிவித்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
இன்று குண்டத்திற்கு பூஜை செய்யப்பட்டு குண்டம் இறங்குதல் நிகழ்வானது துவங்கியது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமியர் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டத்தில் இறங்கி அம்மனை வழிபட்டு நேர்த்திக் கடனை செலுத்தினர். வரும் பத்தாம் தேதி விழா நிறைவு பெறுகிறது. நெல்லை அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழந்தனர். நெல்லை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தென்காசி நோக்கி சென்ற அரசு பேருந்து நெல்லை சந்திப்பு ஈரடுக்கு மேம்பாலத்தின் மீது வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று இளைஞர்களும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி மற்றும் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்ட கிணறுகள் அமைத்தால் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள் என்றும், எனவே சுற்றுச்சூழல் தாக்க ஆணையம் அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், ராமநாதபுரம் மாவட்டத்தை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. திருப்பூர் நிட்பேர் எனும் பின்னலாடை கண்காட்சி பனிரெண்டாம் தேதி முதல் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக துணைத் தலைவர் சக்திவேல், பிரிட்டனுடனான வரியில்லா வர்த்தக ஒப்பந்தத்திற்கு பிறகு நடக்கும் கண்காட்சி என்பதால் மிகவும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது என்றார். ஒரு பில்லியன் ஏற்றுமதியும் இரண்டு பில்லியன் வரை வருமானமும் உயர வாய்ப்புள்ளதாகவும் கூறினார். ரஷ்யா தயாரித்துள்ள புற்றுநோய் தடுப்பூசி மருந்து பரிசோதனைகளில் வெற்றி பெற்று பயன்பாட்டிற்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகரில் கிழக்கத்திய பொருளாதார கூட்டமைப்பின் பத்தாவது கூட்டத்தில் அந்நாட்டின் எஃப் எம் பி ஏ எனப்படும் பெடரல் மருத்துவ மற்றும் உயிரியல் ஏஜென்சியின் தலைவர் வெரோனிகா ஸ்கோவோர்ஸ்டோவா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். பரிசோதனைகள் அனைத்திலும் இந்த தடுப்பூசி வெற்றி பெற்றுள்ளதால் விரைவில் முழு அளவில் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் அடைந்த தோல்வி எதிரொலியாக பிரதமர் பதவியை ஷிகெரு இஷிபா ராஜினாமா செய்துள்ளார். இவர் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் சார்பில் பதவி வகித்து வந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற மேலவைத் தேர்தலில் அவரது கட்சி தோல்வியை தழுவியது. இதனால் ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்தது. தாய்லாந்தின் பிரதமராக அனுதின் சார்ன் விரகுல் இன்று பதவியேற்றுக் கொண்டார். தாய்லாந்து கம்போடியா எல்லை மோதல் சர்ச்சையில் சிக்கிய சிபேடோங்டன் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனையடுத்து நடைபெற்ற வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற பூம்ஜெய் தாய் கட்சியின் தலைவர் அனுடின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அந்நாட்டு வழக்கத்தின்படி மன்னர் மகா வஜிரலோங்கோன் இன்று ஒப்புதல் வழங்கியதை அடுத்து பிரதமராக அனுதின் பதவியேற்றுக் கொண்டார். காசா நகரில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் பதினைந்து மாடி குடியிருப்பு கட்டடம் முற்றிலும் சேதமடைந்தது. இந்த கட்டிடத்தை ஹமாஸ் தீவிரவாதிகள் பயன்படுத்தி வந்ததாக தெரிவித்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தீவிரவாதிகளின் இரண்டாவது தங்குமிடம் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. ஆனால் இஸ்ரேலின் இந்த கூற்றை பாலஸ்தீனம் மறுத்துள்ளது.
யுக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியாக நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான மோதல் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் மறுபுறம் இரு தரப்பினரும் அடிக்கடி பரஸ்பரம் தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் யுக்ரைன் தலைநகர் கீவ் உட்பட பல்வேறு நகரங்களை குறிவைத்து ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் கீவ் நகரில் உள்ள யுக்ரைனின் அமைச்சரவை கட்டிடம் பலத்த சேதமடைந்தது. மேலும் பல கட்டிடங்களும் இடிந்து விழுந்தன. இந்த தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். பிரான்சில் நடைபெற்ற வாயு நிரப்பப்பட்ட பலூன் போட்டியில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றுள்ளன. கார்டன் பெனட் கோப்பைக்காக நடைபெறும் இந்த போட்டி அறுபத்தி எட்டாவது ஆண்டாக தற்போது நடத்தப்படுகிறது. வண்ண பலூன்களில் மிக நீண்ட தொலைவிற்கு பறக்கும் இந்த பயணப் போட்டி மிகவும் பழமையான போட்டிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் வரும் பதிமூன்றாம் தேதி தரையிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.